இந்த வாராகி யாத்திராத்தினுடைய நோக்கமே என்னன்னா, பொதுவா நிறைய பேருடைய மனசுல அம்பாளை பத்தின ஒரு தவறான கருத்துக்களையே புகுத்தி வச்சிருக்காங்க. அதாவது வாராகினா ரொம்ப ரௌத்திரமான ஒரு தெய்வம், அதை நம்ம வீட்டுல வச்சு வணங்கக்கூடாது, வீட்டுல வச்சு கும்பிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு உண்மைக்கு புறம்பாகத்தான் 99% இந்த அம்பாளை பற்றி நிறைய புத்தகங்களாக இருந்தாலும் சரி, இல்ல செவி வழியா சொல்றவங்களாக இருந்தாலும் சரி, அல்ல யாருக்காகவது பிரசங்கம் பண்றவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அப்படிதான் இந்த விஷயத்தை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்களே ஒழிய இந்த அம்பாளுடைய நிஜத்தையும் இந்த அம்பாளுடைய நிஜ பராக்கிரமத்தையும் இது வரைக்கும் யாருமே சரியான விதத்துல கொண்டு போய் சேர்க்கல. சோ இதனுடைய நோக்கமே என்னன்னா, முதல்ல வாராகினா யாரு, அந்த அம்பால வணங்கும் பொழுது நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படும், இப்ப நடைபெறுகின்ற இந்த கலிகாலத்துல ஏன் இந்த அம்பாளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய இடத்துல பூஜைகள் நடக்குது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வாராகினா நிறைய பேருக்கு யாருன்னே பேர் கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. கொஞ்சம் ஆன்மீகத்துல இருந்தவங்க, ஆன்மீகத்தினுடைய பற்று இல்ல ஆன்மீக தேடல் இப்படி இருந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த அன்னையினுடைய நாமமும் சரி, இந்த அன்னை சார்ந்த ஆலயங்களை பத்தின தகவல்களும் சரி தெரிய வந்திருக்கும். இது 2016-15 காலகட்டங்கள்ல இது மாதிரி இருந்திருக்கும். நான் வணங்கும் பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா வாராகின்ற நாமத்தை சொன்னாலே அப்படிலாம் ஒரு தெய்வம் இருக்குதான்னு கூட கேட்பாங்க. சோ அப்படி இருந்த சூழ்நிலை தான் இது. ஆனா இன்றைய சூழ்நிலை நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஸ்புக்லயோ அல்ல ஒரு கூகுள்லயோ நீங்க சர்ச் பண்ணீங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஆன்மீகம்னு அப்படி தட்டினீங்கனாலே கட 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 கடன்னு வந்து விழுற போட்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வாராகி தான் இருக்கும். அவ்வளோ போட்டோஸ் இருக்கும், அவ்வளோ பூஜையினுடைய. இதே ஒரு காலகட்டத்துல ஏதாவது ஒரு போட்டோ கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஒரு நாளெல்லாம் நாங்க சர்ச் பண்ண காலங்கள் கூட உண்டு. அந்த அளவுக்கு இந்த அம்பாள் வந்து மக்களுடைய துன்பங்களுக்கும் சரி, குறிப்பா இந்த கலிகாலத்துல ஏற்படக்கூடிய இன்னல்களுக்கு எல்லா விதத்திலும் கர்ம வினைகளை தீர்த்து தரக்கூடிய ஒரு பிரதான தெய்வமா இந்த அம்மா வலம் வராங்க. இதுதான் நிதர்சனம். இது ஒரு பகுதி இருக்க, நிறைய இந்த அம்பாள் நாமத்தை வச்சு அதற்கு முன்னாடி இருந்தவர்கள் நிறைய இந்த மாந்திரீகம், மக்களிடத்துல ஏமாற்றுகின்ற சித்து வேலைகள், இதையெல்லாம் இந்த அம்பாள் பேரை சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி நிறைய பேர் செய்த காரணத்தினால வாராகினா ஏதோ பேய் பிடிச்சவங்களை ஓட்டுறதுக்கான தெய்வம், வாராகினா ஏதோ பில்லி சூனியம் ஏவலை ஓட்டுறதுக்கான தெய்வம், வாராகினா சத்துருக்களை சம்ஹாரம் பண்ணக்கூடிய தெய்வம், இப்படிதான் நிறைய பேர் வந்து ஒரு அதாவது அதை பற்றின ஒரு ஆராய்ச்சி கூட இல்லாமல் செவி வழியே தவறுதலாக கேட்ட அந்த செய்தியை வந்து அவங்க உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. நிஜத்துல நம்ம பார்த்தோம்னா இந்த கலியுகத்தினுடைய கண் கண்ட தெய்வம், காணுகின்ற தெய்வம், பேசுகின்ற தெய்வம், நாம் சொல்வதையெல்லாம் நம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு நமக்கே வந்து சொப்பனத்திலோ அல்லது நிமித்தமாகவோ அல்லது எவருடைய வாயிலிருந்தோ நமக்கே அந்த தகவல்களை தரக்கூடிய கண் கண்ட தெய்வம் தான் அன்னை வாராகி. அதை உணர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என்கிட்ட யாரோ பேசின மாதிரி இருந்துச்சு, நான் இவ்வளோ பெரிய கலக்கத்துல இருந்தேன், அந்த அம்மா ஒரு முறை தரிசனம் பார்த்தேன், எல்லா பிரச்சனைகளும் எனக்கு தீர்ந்துடுச்சு, என் வீட்டுல ஒரு மிகப்பெரிய மரணம் நேர்றதாக இருந்துச்சு, நான் அம்மா நீ தான் காப்பாத்துன்னு நினைச்சேன், அடுத்த நிமிஷமே அவர்கள் நல்லபடியா குணமாய் வெளியே வந்தாங்க, ஒரு பெரிய கோர்ட்டு சூழல் இருந்துச்சு, நான் காப்பாற்றப்பட்டேன். இப்படி நிறைய பேர் இந்த அன்னையை தரிசனம் பார்த்தவங்களும் சரி, இந்த அன்னையினுடைய உண்மையை உணர்ந்தவங்களும் சரி, நிறைய விஷயத்த அவங்க கிட்ட இருந்து நீங்க கேட்க முடியும். அப்படி எவ்வளவோ சொரூபங்கள் இந்த உலகத்துல இருக்கிறப்ப ஏன் இந்த அன்னைக்கு இந்த காலகட்டத்துல இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளவு பேர் அந்த அன்னையின் மீது ஒரு அளவில்லாத ஒரு, அதாவது அன்னையை பார்க்கணுன்ற ஆசையில சாப்பாடு, உணவு, குடும்பம், மக்கள் எல்லாத்தையும் மறந்து பூஜிக்கிறவங்க கூட இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு அம்மா பார்த்தா போதும்பா, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தீவிரவாத பக்தியோட இன்னைக்கு வலம் வரவங்க கூட நிறைய பேரை பார்க்க முடியும் இந்த அன்னையை வணங்குறவங்க. அப்படி இவ்வளவோ உண்மைகள் இதுல பொதிஞ்சிருக்க இந்த புத்தகங்களும் ஒரு சிலர் அறகுறையாக தங்களுடைய விமர்சனத்திற்காகவும் தங்கள் புகழ் பெறுவதற்காகவும் அந்த அன்னையனே யாருன்னு கூட தெரியாம ஸ்பரிசிக்காம வெறும் பேரை மட்டும் வச்சுக்கிட்டு தங்களுடைய வாய் ஜாலாக்கினால், தங்களுடைய வார்த்தை ஜாலாக்கினால் ஏதோ அந்த அன்னையை ரொம்ப நீண்ட நாட்களாக வணங்கி எல்லா விதமான வரங்களையும் பெற்றது போல நிறைய யூடியூப் சேனல்ல, டிவில எல்லாம் கூட பேட்டி கொடுக்கறத நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா காளியை பத்தி பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கு அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா புள்ளியாரை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. ஸ்லாங் தான் மாறும், ஆனா சொல்ற விதம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இவைகளில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மை பாதியாகவும் பொய் கலந்த உண்மை பாதியாகவும் தான் இருக்கும். ஸோ இதனுடைய நோக்கமே, இந்த அன்னையினுடைய யாத்திரையினுடைய நோக்கமே என்னன்னா, இந்த அன்னையினுடைய நிஜத்தையும் அவளுடைய உண்மையான பராக்கிரமத்தையும் அவளுடைய உண்மையான அருளையும் இவளை வணங்கும் பொழுது என்னவெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை விட எது கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த உண்மையை உணர்த்துவதற்காகத்தான் பல ஊர்களுக்கு நாம் யாத்திரையாக சென்று இந்த அன்னையினுடைய நாமத்தையும் மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தவறுதலான எண்ணங்களையும் போக்கி, இவள் அன்பிலே பராசக்தியை போன்றவள், வாரி வாரி வழங்குவதிலே மகாலட்சுமியானவள், ஞானத்தை போதிப்பதிலே சரஸ்வதியானவள், மொத்தத்தில் அனைத்து விதமான மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய ஒரு விஸ்வரூப சொரூபதாரிணி என்கின்ற அந்த உண்மையை உணர்த்துவதற்காகத்தான் இந்த யாகம், இந்த பூஜை. அது போக இவங்கள நிறைய பேருக்கு பல கோரிக்கைகள் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அன்னையிடத்தில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அது எதுவாயினும் அன்னையாகப்பட்டவள் அதற்கான மார்க்கத்தினை அளித்து செல்வார். இதுதான். இது போக நிறைய நீங்க ஏற்கனவே எல்லாம் நான் உங்ககிட்ட நிறைய சத் சங்கத்துல நீங்களாம் கலந்துட்டு இருப்பீங்க. நிறைய பல அரிய தகவல்களை சொல்லியிருக்கேன். இங்க புதியராக நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த இடத்துல 1 to 1 பார்க்க முடியாதுன்றதுனால தான் நான் ஃபர்ஸ்ட் டே சத் சங்கத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் யாகத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கான முயற்சி எடுத்திருக்கேன். அப்படி இங்கே வந்திருப்பவர்கள் உங்களுடைய எண்ணங்களிலே ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ, அது அன்னையாகப்பட்டவளை பற்றிய சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக தேடலில் இருக்கக்கூடிய சந்தேகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொதுவான ஏதாவது ஒரு சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க கேளுங்க. அது எனக்கு அன்னை அளித்த அந்த சிறிது ஞானத்தின்பால் அன்னை உரைக்கின்ற அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி ஏதாவது உங்களுடைய வியாபாரத்திலோ தனிப்பட்ட முறையிலோ அல்லது ஆன்மீகத்தை பற்றியோ எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அம்மா பத்தி சின்னதா சொல்லிட்டு அடுத்து வரதுல நிறைய சொல்றேன். ஏன்னா புதுசா வந்ததுனால நிறைய சொன்னா அம்மாவுடைய யாகத்துக்கு அப்புறமா அவளை பாக்குற விதம் ஒரு மாதிரி இருக்கும். புதுசா வந்தவங்களுக்கு இப்ப சொல்றது வந்து ஒரு கதையாக இருக்கும். ஒரு யாகத்துல கலந்துக்கிறதுக்கு அப்புறமா அவங்களுக்குள்ளே நிறைய ஓடும். அப்ப சொல்றப்பதான் அவங்களுக்கு அந்த நிஜத்தை உணர்ந்த கடவுளை இப்படிலாம் கூட பார்க்க முடியுமா, கடவுளை இந்த கலிகாலத்துல கூட உணர முடியுமா, கடவுளிடத்துல பேச முடியுமா, அக்னி ரூபத்துல நமக்கு தரிசனம் கிடைக்குமான்னு ஏங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே அன்னையே அதற்கான விடை கொடுத்துருவாங்க. ஏன்னா சொல்ற அறிவை விட கேட்கிற அறிவை விட உணர்ற அறிவும் அறிகிற அறிவும் நமக்கு ஏற்பட்டுச்சுன்னா, அந்த உணர்வு நமக்கே ஏற்பட்டுச்சுன்னா அதன் பிறகு அதுக்கு வார்த்தைகளே இருக்காது. நாமே நம்மை தேடி அன்னையை பற்றி தெரிஞ்சுப்போம்.